இறந்த பிறகு இந்த உடலை யாரெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அந்த பாடல சொல்லியிருக்காரு நெருப்பு வந்து எனக்குத்தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லுமா அதே மாதிரி மண்ணுக்குள்ள புதைச்சா அந்த புழுக்கள் எல்லாம் எனக்குத்தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லுமா நாய் நரி பருந்து இவையெல்லாம் கூட இறந்த பிறகு இந்த உடல் எனக்குத்தான் என்று சொந்தம் கொண்டாடுவோம் அப்படிப்பட்ட இந்த உடலை நாம் பேணிக்காக்க வேண்டிய அவசியம் என்ன உயிர் இருக்கும்போது அந்த உடலுக்கு நாம் சென்ட் அடித்துக் கொள்வது என்ன பவுடர் அடித்துக் என்ன அந்த உடலுக்கு மெருகேற்றக்கூடிய விஷயங்களையெல்லாம் நாம் செய்து கொள்வது என்ன இறந்த பிறகு அந்த உடலின் நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கிட்ட கேட்க அன்பர்களுக்கு வணக்கம் இந்த சேனல்ல நாம தொடர்ந்து ஆன்மீக கருத்துக்களையும் பட்டினத்தற்குரிய நிலையாமையை பற்றிய கருத்துக்களையும் பார்த்து தோறோம் அதாவது இந்த உடம்பு என்பது அழியக்கூடியது இந்த உடம்பை வைத்துக்கொண்டு அந்த நினைவுகளை அந்த உடம்பில் நிரப்பிக்கொண்டு நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை இறந்த பிறகு முடிந்து போன அந்த வாழ்க்கை என்பது அர்த்தமில்லாததாக இருக்கும் எனவே வாழும்பொழுதே பயிற்சி செய்து இறையொருளை பெற முயற்சி செய்து பேரின்பத்தை பெற வேண்டும் என்று அவர் கூறுகிற பாடல்களை எல்லாம் நாம் இந்த சேனலில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பாடல் ரொம்பவே ஒரு ஆச்சரியமாகவும் நமக்கே ஒரு மிகப்பெரிய யோசனை தரக்கூடியதாகவும் தான் இந்த பாடல் இருக்குது ஏன்னா இதுவரைக்கும் பார்த்த பாடல் அவர் எப்படி ஞானம் பெறுவது அப்படிங்கிற பாடல் நம்ம சுடுகாடு வரைதான் வருவார்கள் உறவினர்கள் அதன் பிறகு நாம் தனியாகத்தான் செல்ல வேண்டும் என்ற பாடல் இது போன்ற பல்வேறு பாடல்கள் நாம் பார்த்துருக்கிறோம் இந்த பாடல் தன்னை பற்றியே தன் உடல் பற்றியே அவர் வைத்திருக்கிற ஒரு அபிப்பிராயத்தை பற்றி சொல்லுகிறார் உடல் என்பது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் என்பதை பற்றி கூறுகிறார் அதாவது உயிர் இல்லாத உடல் உயிர் இருக்கும்போது அந்த உடலுக்கு நாம் சென்ட் அடித்துக் கொள்வது என்ன பவுடர் அடித்துக் கொள்வது என்ன அந்த உடலுக்கு மெருகேற்றக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் செய்து கொள்வது என்ன இதன் அந்த பிறகு உடலின் நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கிட்ட கேட்கிற போன அந்த உடல் இறந்த பிறகு நாரி போன அந்த உடல் அவர் வந்து இறந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை வாழும்பொழுதே யோசிச்சு அவர் கூறுகிறார் அப்படிலாம் நம்மளால யோசிக்க முடியுமா அப்படி யோசிச்சா நம்மளால வாழ முடியுமா அப்படிங்கறதே தெரியல ஒரு தான் இருக்கு இந்த பாடல் இறந்த பிறகு இந்த பாடலில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இறந்த பிறகு இந்த உடலை யாரெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அந்த பாடல்ல சொல்லியிருக்காரு நெருப்பு வந்து எனக்குத்தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லுமா அதே மாதிரி மண்ணுக்குள்ள புதைச்சா அந்த புழுக்கள் எல்லாம் எனக்குத்தான் இந்த உடல் அப்படின்னு சொல்லுமா நாய் நரி பருந்து இவையெல்லாம் கூட இறந்த பிறகு இந்த உடல் எனக்குத்தான் என்று சொந்தம் கொண்டாடுவோம் அப்படிப்பட்ட இந்த உடலை நாம் பேணிக்காக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை இந்த உடல் நமக்கு எவ்வளவு முக்கியம் எவ்வளவு முக்கியம் அல்ல என்ற விஷயத்தையும் அந்த ரகசியத்தையும் தெளிவையும் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்துகிறார் பாடலை பார்ப்போம் எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புல் நாய் எனக்கென்னும் இந் உடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேர் எனக்கே அதாவது நம் உயிர் குடியேறி வாசம் செய்யும் இந்த பூத உடலை எப்படியெல்லாம் வளர்த்து பாதுகாத்தேன் சோப்பு என்ன பவுடர் என்ன வாசனைக்கு சென்ட் என்ன இதன் மேலே விதவிதமாய் உடைகள் என்ன சிறு சிராய்ப்பு ஏற்பட்டால் கூட அதை பார்த்து பார்த்து மாய்ந்து போனதென்ன அப்படிப்பட்ட உடலை விட்டு என் உயிர் நீங்கிய பின் பினமென பெயரிட்டு அதிக நேரம் வைத்திருந்தால் நாற்றமெடுக்கும் என்று கொண்டு போய் கொளுத்திட அனைவரும் அவசரப்படும் இந்த உடலை பார்த்து அக்கினி பலே எனக்கு உணவாகப் போகிறது என்று எண்ணுமாம் இதை மண்ணில் புதைக்கட்டும் இது எனக்கு உணவாகும் என்று புழு எண்ணுமாம் மண்ணோ இதோ இந்த உடல் எனக்குத்தான் என எண்ணுமாம் உயிரைப் பறக்கும் பருந்து சரிதான் இது எனக்குத்தான் என எண்ணுமாம் நரியானது நான் உலாவும் சுதந்திர பிரதேசத்துக்குத்தானே இதை கொண்டு வர வேண்டும் அப்போது இது எனக்குத்தான் என்று எண்ணுமாம் கேவலமான பிறவியான நாய் இருக்கிறதே அது கூட இந்த உடல் எனக்குத்தான் என எண்ணுமா இப்படி இத்தனை பேர்கள் இந்த நாற்ற உடலுக்கு காத்து கிடப்பது தெரியாமல் நான் இத்தனை காலமும் இதை எப்படியெல்லாம் பேணி பாதுகாத்தேன் என்று அந்த உடல் இறந்த பிறகு என்னாகும் ஆகும் என்பதை பற்றி ஒரு ஞானத்தை எட்டியவராக சித்தநிலையை அடைந்தவராக இறைவனின் திருவருளை பெற்றவராக பட்டினத்தார் இந்த பாடலிலே எடுத்துக் கூறுகிறார் இந்த பாடலை கேட்கும்போது நம் உடல் நமக்கு எப்படி அப்படியெல்லாம் தோணுமா என்று சிந்திக்க தோணுகிறது ஒருபொழுதும் அப்படி சிந்திக்க தோணாத நிலையிலேயே நாம் இருக்கிறோம் ஒருகால் கால் சித்த நிலையை அடைந்துவிட்டால் ஞானத்தை பெற்றுவிட்டால் பட்டினத்தாருக்கு தோன்றியது போல இந்த உடல் ஒரு நாற்றமெடுக்கும் உடலாகவும் பிற உயிரினங்களுக்காகவே படைக்கப்பட்ட இந்த உடலாகவும் என்ன தோணுமோ என்று தோன்றுகிறது மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம் எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புல் நாய் எனக்கென்னும் இந்நாறு உடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேர் எனக்கே ஓம் நமஸ்வாரா நன்றி